வணக்கம். இன்று நம்முடன் தமிழ்நாட்டின் மூதறிஞர்களில் ஒருவரான ஐயா pazhakaruppaiya அவர்கள் இணைந்துள்ளார்கள். ஐயா வணக்கம். இஸ்லாம் குறித்து சமீபத்தில் ஒரு புத்தகம் எழுதியிருக்கீங்க. அப்படி ஒரு புத்தகத்தை எழுதணுங்கிற விதை உங்களுக்குள்ளே எப்போ விழுந்தது?
அதாவது நான் குரானை ஆழமாக படித்ததும் அல்லாஹ் வடிவமைத்த சமூகம் குறித்து யோசித்ததும் பின்னால் தான். முதலில் அவர்களுக்கு ஏற்படுகின்ற நெருக்கடிகள், அவர்களுக்கு எதிரான சட்டங்கள், அவர்கள் தங்களுடைய உரிமைகளில், தங்களுடைய ஷரியத் சட்டத்தில், தங்களுடைய இஸ்லாமிய சட்டத்தில் தேவையில்லாமல் அரசு குறுக்கிடுகிறது என்று இவர்கள் பேசியதும், இதெல்லாம் ஷாபானு வழக்கெல்லாம் வெகு காலத்திற்கு முன்னால் நடந்தது. நான் அதையெல்லாம் கூர்ந்து படித்தேன். பிறகு எனக்கு இந்த சமூகத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்பட்டது. ஆனால் உண்மையிலேயே மத நல்லிணக்க கூட்டம் என்று நம்முடைய நாட்டில் நடத்துகிறார்கள். அதிலே இஸ்லாமியர்களும் இந்துக்களும் மற்றவர்களும் இணக்கமாக, கிறிஸ்தவர்களும் இணக்கமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசுகிறார்கள். அந்த கூட்டம் தேவையற்றது என்பது என்னுடைய கருத்து. ஏனென்றால் இங்கே மக்களிடையே பிரச்சனை இல்லை. இங்கிருந்து வேளாங்கண்ணிக்கு போவார்கள், நாகப்பட்டினத்திற்கு போவார்கள். மக்கள் இவர்களுக்கு அவர்கள் இவர்களுடைய தேருக்கு அவர்கள் பணம் கொடுப்பார்கள், அவர்களுடைய விழாக்களுக்கு இவர்கள் எல்லாம் இணக்கமாகத்தான் இருக்கிறார்கள். ஒன்று சான்று சொன்னேன், இந்த புத்தகத்தை என்னுடைய தாயாருக்கு அர்ப்பணித்திருக்கிறேன். அதை நான் குறிப்பிட்டிருக்கிறேன். ரொம்ப சிறுவயதாக இருக்கிறோம் நான் பார்த்திருக்கிறேன். என்னுடைய தாயார் பிள்ளைக்கு உடம்பு நலமில்லை, உடல் நலமில்லை என்றால் நாகூர் ஆண்டவருக்கு பணம் முடிந்து வைப்பார்கள். பிறகு அது யாராவது ஒரு muslim பெரியவரிடம் கொடுத்து நாகூரில் சேர்க்க சொல்வார்கள். இதை நான் ரொம்ப சிறு பையனாக இருக்கிறோம் பார்த்திருக்கிறேன். அது அவர்களுக்கு குலதெய்வம் ராங்கிய கருப்பர். அவர்களுக்கு ராங்கியம் கருப்பருக்கும் நம்முடைய நாகூர் ஆண்டவருக்கும் வேறுபாடு இருப்பதாக அவர்கள் நினைப்பதில்லை. கருப்பரும் நம்மை காப்பாற்றுவார், நாகூர் ஆண்டவரும் நம்மை காப்பாற்றுவார் என்று நினைப்பதன் மூலம் நம்முடைய தமிழ் மக்களுக்கிடையே இயற்கையாக அந்த வேறுபாடுகளே கிடையாது. வேளாங்கண்ணி கோயிலில் பெருங்கூட்டம் இந்துக்களின் கூட்டம்தான். இந்து என்ற சொல்லையே நான் விரும்புவதில்லை, அது வேறு இடத்துல வைத்துக்கொள்வோம். ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் வேற்றுமைகள் இல்லை. பெரிய காரணம் இங்கே பெரிய முகலாய பேரரசுகள் ஏற்படவில்லை, அலாவுதீன் கில்ஜிகள் படையெடுத்து வரவில்லை. ஆகவே இயற்கையாக இவர்கள் அந்த மதத்தின் மீது மார்க்கத்தின் மீது நம்பிக்கை கொண்டு மாறியவர்கள் தான் இங்கே இருக்கிறவர்களெல்லாம். கடலோர மக்கள் தான் பெருவாரியாக மாறியிருக்கிறார்கள்.
இன்னுமே உறவு சொல்லி கூப்பிட்ற பழக்கம்லாம் இருக்கு இல்லைங்க?
அவர்கள் அத்தா என்று குறிப்பிடுகிறார்கள். தா தகப்பனை அத்தா என்பது நல்ல தமிழ் சொல். அத்தா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆறுயிர்க்கெல்லாம் நான் அன்பு செய்தல் வேண்டும் என்று வள்ளலார் சொல்வார். அத்தா என்ற சொல்லை அவர் பயன்படுத்துவார்.
ஓ, அத்தாங்கிறது ஒரு தூய தமிழ்.
அத்தாங்கிறது தூய தமிழ் சொல். அத்தா நான் வேண்டுதல் கேட்டு அருள் அருள் புரிதல் வேண்டும், ஆறுயிர்க்கெல்லாம் நான் அன்பு அன்பு செய்தல் வேண்டும், எப்பாரும் இவ்விடத்தும் எவ் அப்படி வரிசையாக அந்த பாட்டு போகும். ஆகவே அத்தா என்பது அழகிய தமிழ் சொல். அதுபோல் அம்மா என்று தான் அவர்கள் அழைக்கிறார். ஒரு பெரிய வேறுபாடும் கிடையாது. அவருடைய வாழ்க்கை முறை நம்மை சார்ந்தது தான். அவருடைய பழக்க வழக்கங்களில் நம்முடைய சாயல் இருக்கும், அவருடைய சாயல் நம் ஒன்றும் பெரிய வேறுபாடு இல்லை.
ஆகவே இங்கே இந்து muslim விவகாரங்கள் எப்பொழுதும் நடந்ததில்லை. எத்தனையோ சித்தர்கள், பீர் முகமது, நம்முடைய குணங்குடி மஸ்தான் போன்ற பெரிய ஞானிகளெல்லாம் இங்கே சித்தர்களைப் போல பாடியிருக்கிறார்கள். குணங்குடி மஸ்தானுடைய பாட்டு ஒரு சித்தனுடைய பாட்டுக்கு இணையானது.
ரெண்டுக்கும் அவ்வளோ ஒற்றுமையை நீங்கள்.
அவ்வளவு ஒற்றுமைகள் இருக்குது. இந்த சாயலில் அவர்கள் பாடுகிறார்கள். என்ன, நாம் இறைவனை பார்த்து கடைசியில் கூவுவோம், அவர்கள் அல்லாஹ் என்று கூவுவார்கள். அல்லாஹ் இதை ஏற்க வேண்டும், அல்லாஹ் இதை நோக்க வேண்டும் என்று பேசுவார்கள். அல்லது நபிகள் நாயகத்தை சிறப்பித்து முடிப்பார்கள். முன்னால் உள்ள எட்டு வரி என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆறு வரியை மட்டும் படித்தால் குணங்குடி மஸ்தான் பாட்டா சிவவாக்கிய சித்தர் பாட்டா என்று உங்களுக்கு தெரியாது.
ஓ,
கடைசி ரெண்டு வரியை படித்தால் இவர்கள் நபிகள் அல்லாஹ் என்று முடித்திருப்பார்கள், அவர்கள் சிவனே என்று முடித்திருப்பார்கள். அவ்வளோ. அதனாலே இந்த இந்த சாயலை அவர்கள் பெற்றார்கள்.
அப்போ அந்த தத்துவ துறை ஒரே மாதிரி தான் இருக்கு.
இந்த தண்டையார்பேட்டை தொண்டி என்கின்ற இடத்திலிருந்து வந்த ஒரு பெரிய ஞானி குணங்குடி மஸ்தான்.
ஓ,
அவர் திருமணமே செய்து கொள்ளவில்லை, மக்களுக்காக பாடுபட்டார், எல்லா மக்களுக்காகவும் பாடுபட்டார், முஸ்லீம்களுக்காக மட்டுமில்லை. அதனாலே தொண்டியிலிருந்து வந்து இந்த தண்டையார்பேட்டையில் அவர் பெரிய ஞானியாக இருந்து மக்களுக்கு சேவை செய்த காரணத்தினாலும் வைத்தியம் செய்த காரணத்தினாலும் இவர் இறந்தவுடன் அதை தொண்டையார்பேட்டை என்று வைத்தார்கள். அது காலப்போக்கில் தண்டையார்பேட்டை ஆகிவிட்டு.
தண்டையார்
உண்மையிலே அதெல்லாம் பேர் மாற்றம் செய்யலாம். அது அது தொண்டையார்பேட்டை தான், தொண்டியார்பேட்டை. தொண்டி என்கின்ற ஊரிலிருந்து வந்தவர். தொண்டி என்பது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிறது.
இருக்கிற ஒரு
அப்படி நான் சொல்லுகிறேன், இந்த வேற்றுமையெல்லாம் மக்களிடையே இல்லை.
ஐயா, இப்போ நீங்கள் வந்து வள்ளுவர்லேருந்து ஆரம்பித்து தமிழினுடைய முக்கியமான தத்துவத்தை, வள்ளுவராக இருக்கட்டும், அடுத்து சித்தர்களாக இருக்கட்டும், பட்டினத்தாராக இருக்கட்டும், வள்ளலாராக இருக்கட்டும், அதனுடைய தத்துவ சரடை நீங்கள் தொடர்ந்து ரொம்ப தீவிரமாக.
அது மாதிரி இஸ்லாத்தினுடைய சரடை சொல்லுகிறேன். நான் இஸ்லாத்திற்கு ஏற்பட்ட சிக்கல்களை தான் முதலில் அறிந்தேன். எனக்கு இயற்கையாகவே அந்த வேறுபாட்டு உணர்ச்சி இல்லை. இந்த நூலில் எழுதியிருக்கிறேன், சமய சார்பின்மை என்கின்ற கொள்கைக்கு என்னுடைய முதல் ஆசிரியர் என் தாயார் மெய்யம்மையாச்சி என்று எழுதியிருக்கிறேன். அவர்களிடமிருந்து பெற்றதை காந்தி விரிவு செய்கிறார், அறிவுத்தளத்தில் விரிவு செய்கிறார்.
அப்புறம் நீங்கள் உங்கள் அம்மா பற்றி பேசுகிற எல்லாமே ரொம்ப நெகிழ்ச்சியாகத்தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அது இயல்பாக, அவர்கள் ஒன்றும் பெரிய படித்தவர்கள் இல்லை, இருந்தாலும் இயல்பாக எல்லாரோடும் அந்த நிலை. குர்ஆன் படித்தேன், நபிகள் இதை எப்படி கட்டமைத்திருக்கிறார் என்றெல்லாம் எனக்கு தோன்றியது. ரொம்ப ஆழமான அந்த அந்த சமூகம் தனித்தன்மை வாய்ந்த சமூகம். இதைத்தான் நான் இடைவிடாது இப்பொழுது சொல்லுகிறேன். தனி மனிதனை மேலாக்குகிற சமயங்கள் தான் உலகம் பூராவும் உள்ளன. நல்லது செய், நல்லவனாக இரு, நீ செய்கின்ற புண்ணியங்களுக்குரிய பலனை இன்னொரு வீட்டுலகில் பெறுவாய். ஆகவே எல்லாமே இந்த இறப்புக்கு பிந்தி ஒரு வாழ்க்கை உண்டு.
மறுமையை ஏற்றுக்குதுங்களா ஐயா?
ஆ ஏற்றுக்கொள்கிறார், அவர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் தீர்ப்பு நாள் என்று சொல்வார்கள். நாம் நாம் செய்த வினைகளுக்கேற்ற பலன்களை அடைவோம் என்று சொல்வோம். வினை வினைக்குரிய பலனை தானே தரும் என்று சொல்லுகின்ற பௌத்தம் சமணமும் உண்டு. அதை கடவுள் தருவார் என்று சொல்லுகிற சைவம் வைணவமும் உண்டு. நம்முடைய சைவத்தில் கடவுள் தான் அதை தருகிறார். நாம் செய்த வினைகளை நம்மோடு இணைப்பவன் இறைவன். அது நம்முடைய சமயத்தின் போக்கு. ஆகவே அங்கே அவர்களுக்கு தீர்ப்பு நாள், ஜட்ஜ்மெண்ட் டே. அந்த ஜட்ஜ்மெண்ட் டேயில் அவனவன் செய்த வினைகள் அவன் அவனை கொண்டே சொல்ல வைக்கப்படும். பிறகு அதற்குரிய தீர்ப்பு அவர்களுக்கு வழங்கும். நபிகள் விடாமல் சொல்லுகிறார், நபிகளிடம் அல்லாஹ் சொல்லுகிறார், நான் ரொம்ப அருளுடையவன், அன்புடையவன், அதே சமயத்தில் தீர்ப்பு நாளுக்கு அதிபதி என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் தத்துவார்த்தமாக இந்த பேட்டி அமைய வேண்டும் என்று சொல்லுகின்ற காரணத்தினால் சொல்லுகிறேன். உலகத்திலேயே ஒவ்வொரு மதமும் தனி மனிதனை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டவை தான் அவ்வளவு மதங்களும். இஸ்லாம் மட்டும் தனி மனிதனை மேம்படுத்துவதோடு அவன் ஒரு கூட்டமாக சேர்ந்து வாழ வேண்டும் என்பதை குறியாக கொண்ட மதம்.
ஓ,
ஆகவே இந்த புத்தகத்தில் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், மற்றவனெல்லாம் உதிரி உதிரியாக தனித்தனியாக நிற்பான், கூட்டமாக இணைக்க வேண்டும். காந்தி போன்ற மனிதர்கள் இணைக்க முடியும் என்பது வேறு. இஸ்லாம் இயல்பாகவே கூட்டமாக உள்ள ஒரு மதம். நபிகளுடைய நோக்கம், அவரை போல ஒரு பெரிய கிரேட்டஸ்ட் ஆர்கனைசர், ஒரு ரிலீஜியஸ் லீடரில் நபிகளைப் போல் யாருமே கிடையாது. பள்ளிவாசல் தொழுகை இயற்கையாக நடக்கிறது, வீட்டில் நடந்தாலும் ஒட்டகத்தின் மீது நடந்தாலும் எங்கே நடந்தாலும் ஒரே பலன்தான். ஆனால் குறிப்பிட்ட நேரத்திற்கு பாங்கு சொல்லப்படுகிறது, ஐந்து நேரம். தொழவாருங்கள் தொழவாருங்கள், allahahuakbar தொழவாருங்கள் என்று அழைப்பது மூன்று முறை தொழவாருங்கள் என்று அழைப்பார்கள். allahahuakbar, அல்லாவே பெரியவன், வாருங்கள் என்று அழைப்பார்கள். அப்படி அழைத்து ஒரு இடத்தில் கூட்டி அவர்களை தொழ வைப்பதனுடைய நோக்கம் அங்கே இல்லை, அல்லாஹ் அல்லாஹ் எங்கும் இருக்கிறான்.
அது ஒரு ஒரு ஒற்றுமைக்கான இடமா?
ஒற்றுமைக்கான இடம். முகமதுவையும் அகமதுவையும் ஒன்று சேர்க்க வேண்டும். பாங்கு சொல்லி குறிப்பிட்ட நேரத்தில் ஒன்று சேர்க்க வேண்டும். அதனால தான் ஐந்து முறையும் பாங்கு சொல்லப்படுகிறது. தொழவாருங்கள் என்று பள்ளிவாசலுக்கு அழைப்பதின் நோக்கம் இவர்களை ஒன்றாக ஒரு கூட்டமாக உம்மாவாக, அவர்கள் சொல்லுகிற சொல் உம்மா. உம்மா என்றால் ஒரு சமூகம், சொசைட்டி, ஒரு கூட்டம். ஆகவே நபிகளை பின்பற்றுகிறவர்கள், நபிகளை இறுதி தூதர் என்று நினைக்கின்றவர்கள், அல்லாஹ்வை வழிபடுகின்றவர்கள் ஒரு இடத்தில் கூடுவது என்பது அவர்கள் கூட்டமாக உருவாவதற்காகத்தான். இது ஒரு தடவை செய்தால் அது பரவாயில்லை. எவ்வளவு அறிஞர் நபிகள் என்பதற்காக சொல்லுகிறேன். கீழத்தெரு அகமதும் முகமதும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். அப்புறம் இந்த மதம் ஒரு உலக மதம். ஆப்கானிஸ்தானத்தில் உள்ளவன், இந்தோனேசியாவில் உள்ளவன், சீனாவில் உள்ளவன், உக்ரைனில் உள்ளவன், நம்முடைய காயல்பட்டினத்தில் உள்ளவன், நாகப்பட்டினத்தில் உள்ளவன், இவனெல்லாம் ஒன்று சேர வேண்டும். அதற்காக mekkhaவுக்கு வா என்று சொன்னார்.
ஓ,
mekkhaவில் என்ன இருக்கிறது? அங்கேயும் வடிவம் இல்லை, வெட்ட வெளியிலே தான் தொழுகிறார்கள். கபா என்பது பேருக்கு பழைய தேசிய சின்னம், அது அவ்வளவுதான். இங்கேயும் வெட்ட வெளியில் இருபது லட்சம் பேர் ஒரே நேரத்தில் வெட்ட வெளியில் தொழுகிறார்கள்.
ஒரு இணக்கத்தை
உலக இனங்களில் உள்ள முஸ்லீம்கள் முழுவதும் அங்கே ஒரு உம்மாவாக ஆகிறார்கள். இங்கே தமிழன் உம்மாவாக ஆகிறான், உத்தரப்பிரதேசத்துக்காரன் உம்மாவாக ஆகிறான். பிறகு எல்லா உம்மாக்களைச் சேர்ந்த மனிதர்களும் அங்கே போய் இன்னொரு பெரிய உம்மாவாக ஆகிறார்கள். இப்பொழுது சீனனும் காயல்பட்டினத்து நம்முடைய முகமது கபீரும் பக்கத்தில் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு allahahuakbar என்று முழங்குகிற போது அவன் சீனன் என்பதும் இவன் தமிழன் என்பதும் மறந்துவிடும்.
இனங்களை கடந்த ஒரு இணக்கம் இருக்கும்.
இனங்களை கடந்த இணக்கம், மொழிகளை கடந்த இணக்கம், நாட்டை கடந்த இயக்கம். நாடுகளும் கிடையாது, கோடுகளும் கிடையாது, இனங்களும் கிடையாது, மொழிகளும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. allahahuakbar ஒன்றுதான். ஒரே ஒரு உணர்வு மட்டும்தான் ஓங்கி நிற்கும். அல்லாவை பின்பற்றுகிறவர்கள், அல்லாஹ் வழியில் நடக்கின்றவர்கள். நாம் ஒரு கூட்டம். சீனனுக்கும் ஒரே முறை, நம்முடைய நான் காயல்பட்டினத்துக்காரனுக்கும் ஒரே முறை. இது எப்படி நடக்கும்? நடத்தி காட்டினார். இந்த மதம் பெருகும், உலக நாடுகளுக்கெல்லாம் போகும். ஒரு நாள் அவர்களெல்லாம் ஒரே உம்மாவாக நாடுகளை கடந்து, மொழியை கடந்து, இனத்தை கடந்து இருக்க வேண்டும். நான் சொல்கிறேன், இதில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். அடையாளம் நாட்டின் வழியாக அல்ல, நபிகளின் வழியாகன்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன்.
ஓ, இதை மையப்படுத்தி
இதே இதான் செய்தி, உங்களிடம் சொன்னதெல்லாம் செய்தி. ஒரே ஒரு ஹஜ் யாத்திரையை அடிப்படையாக வைத்து இதை எழுதியிருக்கிறேன். இதுதான் நான் பேசுகிறதுனுடைய மூலம். ஐந்து கட்டளைகள் தான் இஸ்லாத்தினுடைய ஃபைவ் பில்லர்ஸ் ஆஃப் இஸ்லாம். அஞ்சே அஞ்சு தான். இது அஞ்சை கடைப்பிடிச்சா போதும். அஞ்சினுடைய விரிவு தான் குர்ஆன். இந்த அஞ்சில் ரெண்டு ரெண்டு உம்மாவை பற்றியது.
என்னென்ன
உள்ளூர் முஸ்லீம்கள் ஒன்று கூட வேண்டும், உலக முஸ்லீம்கள் ஒன்று கூட வேண்டும் ஹஜ் யாத்திரையில்.
அந்த ஐந்து கட்டளைகள் என்னங்க ஐயா?
இது ஐந்து கட்டளைகள். ஒன்று அல்லாவை ஏற்பது, நபிகளை ஏற்பது, பிறகு ஐந்து வேளை தொழுவது, அது உம்மா நோக்கம்தான். ஹஜ்ஜு உம்மா நோக்கம்தான், அது ஒரு கட்டளை.
சரி.
அதுபோக ramzan நோன்பு பெரிய அதிசயம் அந்த மதத்தில் ஒன்று சொல்கிறேன். எல்லா மதங்களும் கூத்து, கும்மாளம், இனிப்பு பண்டங்கள், சுவையானவை, கலை நிகழ்ச்சிகள் இவற்றின் வழியாக பெருநாளை கொண்டாடுகின்றன. நம்ம வருஷப்பிறப்பன்று சாமி புறப்பாடுகளும் நாதஸ்வர கச்சேரி நடக்கும், நாட்டியம் நடக்கும். இதெல்லாம் நம்முடைய வழிமுறைகள். அவர்கள் பட்டினி கிடக்க வேண்டும் ramzan என்று. காலையிலிருந்து இரவு இருட்டுகின்ற வரையிலும் தண்ணீர் கூட குடிக்கக்கூடாது, உண்ணக்கூடாது, எதுவும் கூடாது. பட்டினியை உணர், பட்டினி கிடப்பவனுக்கு உதவி செய், அதான் அதனுடைய நோக்கம்.
ஓ, பட்டினியை உணர்வு,
பட்டினியை நீ உணர்ந்தால்தான் பட்டினி கிடப்பவனுக்கு உதவி செய்வேன். ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு ப்ரொஃபஷனல் கொரியர் இருக்கிறார் மீரா, பெரிய வசதியானவர். அவர் பட்டினியை உணர்ந்தால், அடே என்னடா இவ்வளவு பாடாக இருக்குது, எப்போ இருட்டும் சாப்பிடுவோம் என்று கருதுகிற போது வாழ்நாள் முழுவதும் சாப்பிட இல்லாமல் இருப்பவனை பற்றிய கவலையை நீங்கள் விட விட்டுவிட முடியாது.
பகிர்ந்துண்ணுதல் அப்படி.
ஒரு பெரிய பண்டிகை ramzan தான் திருவிழா. அந்த திருவிழாவுக்கு அடிப்படை பசியாக பட்டினியோடு இருப்பது என்றால் அதில் திருவிழா உணர்ச்சி என்ன வரும்? How will you celebrate it? Can you celebrate hunger? இது ஒரு அதிசயமான மதம் என்பதற்காக சொல்கிறேன். ரெண்டு கட்டளை. முதல் கட்டளை விடுங்கள், அதுக்கு கலிமா என்று பேர்.
அல்லாவையும் நபிகளையும் ஏற்றுக்கொள்வது. ரெண்டாவது ரெண்டு கட்டளை, ஹஜ் யாத்திரையும் நம்முடைய பள்ளிவாசல் தொழுகையும், அப்புறம் ramzan, அப்புறம் ஜக்காத். எவனாக இருந்தாலும் சரி, அவன் தன்னுடைய வருவாயில் நாற்பதில் ஒரு ரூபாயை கொடுக்காவிட்டால் முஸ்லீமாக இருக்க முடியாது.
நாற்பதில் ஒரு பாகம்.
நாற்பதில் ஒரு பாகம், நூறு ரூபாயில் ரெண்டரை ரூபாய் குறைந்தது.
ஓ,
கூடுதலாக நீ கொடுப்பது உன்னுடைய விருப்பம். வசதியானவனால வக்ஃபு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். சொத்தில் மூன்றில் ஒரு பங்கை வக்ஃபு செய்ய வேண்டும். வசதியானவன் சாகிற போது தன்னுடைய சொத்து முந்நூறு கோடி ரூபாய் என்றால் நூறு கோடி ரூபாயை வக்ஃபு செய்கின்றவன் தான் தீர்ப்பு நாளில் உட்கார்ந்திருக்க முடியும். மற்றவன் வக்ஃபுன்னா அது அல்லாவுக்கு கொடுத்து விடுவது.
வக்ஃபுனா என்னங்க அர்த்தம்?
அல்லாவுக்கு கொடுப்பது என்றால் அல்லா தானே இந்த பூமியை தந்தான். நீங்கள் பத்து ஏக்கரை அல்லாவுக்கு எழுதி வைக்கிறீர்கள் என்றால், வக்ஃபு செய்கிறீர்கள் என்றால், அல்லாவுக்கு எழுதி வைத்து விடுகிறீர்கள். சொத்து எழுதி எழுதியதுதான். நீங்கள் தலைகீழாக என்றாலும் திரும்ப பெற முடியாது. அல்லாஹ் யாருக்காக இதை பெறுகிறார்? அல்லாவுக்கு சோத்துக்காகவா? இந்த ஏழை மக்களுக்காக. அவருடைய கவலை மூன்றில் ஒரு பகுதி மக்கள் ஏழையாக இருக்கிறார்கள். நீ பணக்காரனாக இரு, ஆனால் அவன் ஏழையாக இருக்கக்கூடாது. சோத்துக்கு இல்லாமல் இருக்கக்கூடாது. அவன் ஏழை என்பது கம்பேரிட்டிவ் தான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்களும் நானும் ஒருவருக்கொருவர் பண வசதியில் வேறுபட்டவர்கள், அது வேறு. ஆனால் எந்த மனிதனும் பசியினால் உடை இல்லாமல், இருக்க இடம் இல்லாமல், பசி பசியின் காரணமாக சாகக்கூடாது. அவன் முஸ்லீமாக இருக்கிறான் என்று சொன்னால் நீ அவனை கொண்டு செலுத்த வேண்டும். அவர் ஒன்று சொல்லுகிறார், நீ தீர்ப்பு நாளில் நான் ஐந்து கடமைகளையும் நிறைவேற்றினேன் என்று சொன்னாலும் உன் பக்கத்தில் ஏழைகள் ஏராளமாக இருந்தார்களே, நீ வசதியாக வாழ்கிறாயே, அவர்களை பற்றி ஒரு நாளாக சிந்தித்தாயா, அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று நினைத்தாயா என்ற கேள்வி தீர்ப்பு நாளில் எழுப்பப்படும் என்று நபிகள் சொல்லுகிறார். அதனுடைய பொருள் என்ன என்றால், உலகத்தில் எல்லா மதங்களும் செய்த வினைக்குத்தான் தண்டனை. இன்னொரு தான் சொல்கிறேன், செய்த வினைக்குத்தான் எல்லா மதங்களும் தண்டனை கொடுக்கின்றன. செய்ய தவறிய செயலுக்காகவும் தண்டனை கொடுப்பது இஸ்லாம் தான்.
பிறன் துன்பம் காணப்பெறான்.
இவர்களுடைய நோக்கமே நம்மை எப்படி சொர்க்கத்துக்கு அனுப்புவது என்று இல்லை, சுற்றி வாழ்கிற சமுதாயத்தையும் சேர்த்து கொண்டு வா, சேர்த்து கொண்டு வா என்பது. இதுதான் எனக்கு இஸ்லாத்தின் ரொம்ப ஆச்சரியமான பகுதி, என்னை கவர்ந்த பகுதி தான்.
இதிலேருந்து தான் இந்த புஸ்தகம் எழுதணுங்கிற.
அதைத்தான் மையப்படுத்தி எழுதியிருக்கிறேன். இது ரொம்ப கவர்ந்த பகுதி. இஸ்லாமியர்களுக்கு அது தெரிகிறது தெரியவில்லை என்பது வேறு. அவ்வளவு சிறந்த மிகச்சிறப்பாக கட்டமைக்கப்பட்ட சமூகம் என்று நான் அதை சொல்லுகிறேன். அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் எது என்றால், ஏழையையும் சேர்த்து கூட்டிக் கொண்டு தான் நீ நடக்க வேண்டும் என்று சொல்லுகிற சமூகம் சிறந்த சமூகம். இப்படி ஒரு கருத்தோடு அல்லாஹ் அந்த சமூகத்தை வடிவமைத்திருக்கிறான். இது எல்லாமே அல்லாஹ்வால் சொல்லப்பட்டது தான்.
ஆ,
அல்லாஹ் சொன்னதை நீ இதெல்லாம் கேட்கக்கூடாது. அந்த மாதிரி நம்பிக்கையாளர்களே என்று தான் குர்ஆன் அழைக்கும், நம்பாதவனை பற்றி பேச்சலை. அதனால் ஒவ்வொரு செய்தியையும் சொல்லுகிற போது நம்பிக்கையாளர்களே என்று தான் அதை அழைக்கும். அதனாலே நான் இந்த புத்தகத்தில் ஒரு தலைப்பிட்டிருக்கிறேன், நம்புகிறவனுக்குத்தான் அல்லாஹ், நம்பாதவன் நாசமாய் போகட்டும் என்று ஒரு தலைப்பு வைத்திருக்கிறேன்.
நம்பிக்கையாளர்களே என்று அழை ஒவ்வொரு முறையும் அழைக்கணும். குர்ஆன் நம்பிக்கையாளர்களுக்கு தான் சொல்லுகிறது. அல்லாஹ் அருளாளன், நிகரற்ற அன்புடையவன், அளவற்ற அருளாளன் என்பதை நம்புகிறவனுக்குத்தான் குர்ஆன். நம்பாதவன் ஆ கடவுள் இங்கே இருக்கிறார் என்று சொல்கிறவனுக்கு நான் பேசவில்லை என்று சொல்லிவிடுகிறார், அவனை விடுங்கள் என்று சொல்கிறார். அவனை திருத்தவே முடியாது, அவனை விட்டு விடுங்கள் என்று சொல்கிறார். ஆகவே இவர் சொல்லுகின்ற அடிப்படையில் இறையச்சம்தான் முக்கியம்.
இறை அச்சம்.
இறையச்சம் அதான் முக்கியம். இறையச்சத்திற்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் பிறப்பில் இறையச்சத்தை பெற்று விடுவானேயானால் அவனுடைய வாழ்க்கை தடம் புரளாது. அதுக்கு அடுத்தது ஒரு சிறப்பு சொல்கிறார், நல்ல மனைவியை அடைவதுதான் ஒரு மனிதனுக்குள்ள ரெண்டாவது பேர் என்று சொல்கிறார். அதாவது ஒருத்தன் இறையச்சம் உடவனாக வாழ்ந்தால் எல்லாவற்றையும் இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று ஒரு தப்பும் செய்ய முடியாது. அதே மாதிரி அது ஒரு குணமாக உனக்கு அமைந்து விடுமானால் பிறகு ஒரு பிழையும் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழாது.
ஓ
அத்தகைய மனிதன் பேறு பெற்றவன் என்று சொல்லுகிறார் நபிகள். அதற்கு அடுத்ததாக சிறந்த சீரிய மனைவியை பெற கொடுத்து வைத்தவன் இரண்டாவது சிறந்த பேற்றினை பெற்றவனாவான். இறைவனுடைய நாட்டப்படி என்று தான் எல்லாவற்றுக்கும் இன்ஷா அல்லாஹ் என்ற சொல்லை பயன்படுத்தும்.
ஆ அதற்கு இறைவனுடைய நாட்டப்படி.
நாட்டப்படி, இறைவனுடைய நாட்டம் இருந்தால் நடக்கட்டும். ஒரு காரியத்தை நாம் சொல்லுகிறோம் என்று சொன்னால் நீங்களெல்லாம் போராடுங்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் என்பார்கள். இறைவன் நாட்டம் இருந்தால் எங்களை உந்துவிப்பான், நாங்கள் போராடுவோம் என்பதுதான் அதனுடைய பொருள். எந்த ஒன்றையும் bismillah சொல்லி ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்வார்கள்.
bismillah னா என்னங்க ஐயா?
bismillah என்றால் என்ன பொருள் என்றால், இறைவனை மற்ற நீளமான அது அரபி வார்த்தை இருக்கிறது, ஆனாலும் கூட bismillah சொல்லிவிட்டு எந்த காரியத்தையும் தொடங்குங்கள், இறைவனை நினைத்து கொண்டு எந்த காரியத்தையும் தொடங்குங்கள் என்பதாகத்தான் அது பொருள். அப்படி சொல்லிவிட்டு நீங்கள் எந்த காரியம், கடை தொடங்குகிறீர்கள் bismillah என்று, ஒரு புத்தகம் எழுதுகிறீர்கள் bismillah எழுதுங்க. குர்ஆனினுடைய ஒவ்வொரு அத்தியாயத்திலும் bismillah இருக்கிறது.
ஓ
எந்த காரியம் நீங்கள் செய்வதானாலும் bismillah. ஆகவே bismillah சொல்லிவிட்டு எதையும் செய்யுங்கள், ஒன்று பிழை செய்ய மாட்டீர்கள், இன்னொன்று செய்கின்ற எல்லா காரியங்களுக்கும் அவனுடைய துணை உங்களுக்கு வரும். அது அது மாதிரி என்னுடைய புத்தகத்தையே முன்னுரையில் bismillah என்று தான் தொடங்கியிருக்கிறேன். முடிக்கிற போது கடைசியாக இன்ஷா அல்லாஹ் என்று தான் முடித்திருக்கிறேன்.
ஓகே.
ஆனால் இந்த இந்த புத்தகம் முக்கால் பங்கு குர்ஆனுடைய சிறப்பு, நபிகளினுடைய சிறப்பு, அல்லாஹ்வினுடைய சிறப்பு. குர்ஆன் என்ன சொல்வது என்பதற்கான விளக்கமும் என்னுடைய பார்வையும் தான் அதுக்கு அடிப்படை. How I interpret it, என்னுடைய நூல் it interprets Quran in my own way as I understand. நான் புரிந்து கொண்டபடி அதை எழுதியிருக்கிறேன்.
புரிந்து கொண்ட தன்மையிலிருந்து
அது முக்கால் புத்தகம் அதை பற்றியது, கால் புத்தகம் அவருடைய பிரச்சனையை பற்றியது. அந்த பிரச்சனைகளுக்கு என்னுடைய அறிவுக்கு தெளிந்த தீர்வு என்ன, தெரிந்ததை சொல்லுகிறேன் என்று ஒரு தலைப்பிட்டு எழுதியிருக்கிறேன்.
ஐயா, இப்போ வெவ்வேறு தத்துவங்கள் பற்றி நீங்கள் ஒரு ஆழமான புரிதல் கொண்டவர்.
இந்த இடத்துல இந்த இடத்தில் என்னை இந்த உங்களுடைய வாசிப்பு இந்த புத்தகம் எழுதுகிற போது இஸ்லாம் என்னை இந்த இடத்துல ரொம்ப வியக்க வைக்கிறது அப்படிங்கிற மாதிரியான தருணங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும்ல?
அதான் அதான் வியக்க வைத்தது. வட்டி வாங்கக்கூடாது என்பது கடுமையாக சொல்வார், கடுமையாக சொல்வார். அல்லாவும் மன்னிக்க மாட்டான், நானும் அவனை அணுக மாட்டேன் என்று சொல்வார். அந்த மாதிரி பலவற்றை சொல்வார்கள். பன்றிக்கறி திங்கக்கூடாது என்று சொல்வார்கள். அதெல்லாம் தீங்கு, அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் முக்கியம் இல்லை. இந்த குரானில் என்னை வியக்க வைத்ததை சொல்கிறேன்.
ஆ, உங்களை வியக்க வைத்தது.
வறுமைக்கு எதிராக இது போராடுகிறது. வறுமை என்ற வார்த்தையை சொல்ல மாட்டேன், வறுமை ரிலேட்டிவ் டேர்ம், பசிக்கு எதிரான போராட்டம். இதை ரொம்ப கடுமையாக செய்கிறது இஸ்லாம். தன்னில் மூன்றில் ஒரு பகுதியாக இருக்கிற ஏழைகளை ஒருவன் கொண்டு செலுத்த மாட்டான் என்று சொன்னால், ஜக்காத் கொடுக்காவிட்டால் அவன் இஸ்லாமியனே இல்லை. அந்த ஜக்காத் யாருக்காக? ஏழைக்காக. ஒருவன் நபிகளிடம் வந்து கேட்கிறான், நாலு கட்டளைகளை நிறைவேற்றுகிறேன், ஹஜ் யாத்திரை போகிறேன், ramzan பெருநாளை கொண்டாடுகிறேன், எல்லாம் செய்கிறேன் என்று சொல்கிறான். கலிமா சொல்லுகிறேன், இஸ்லாத்தை ஏற்கிறேன், எல்லாம். ஏன் இந்த ஜக்காத்தை விட்டு விட்டா என்று கேட்டான். அதனால் என்ன, நாளை நான் கடைப்பிடிக்கிறேனே, நான் நல்ல muslim தானே என்று கேட்டான். நீ ஜக்காத்தை கடைப்பிடிக்காவிட்டால் முஸ்லீமே இல்லை என்று சொல்லிவிட்டான். இந்த ஜக்காத்து ஏழைக்காக உரியது, அது ஏழையின் வரி. நீங்கள் வந்து it is not a donation, it is a tax, you have to pay tax. அதுதான் அதனுடைய or you will be punished. அது வேறு எந்த மதத்துலையும் கிடையாது. You pay tax, then only you can be an Islam Muslim.
Okay,
Why should this tax be paid? Is it to the government? No, it is to the poor. என்னை கவர்ந்தது. அதே மாதிரி என்னை கவர்ந்தது வக்ஃபு செய்வது. அதே மாதிரி என்னை கவர்ந்தது ஒரு கூட்டமாக வாழ்வது. அதே மாதிரி என்னை கவர்ந்தது அந்த கூட்டம் ஏழைகளையும் சேர்த்து கொண்டு செலுத்த வேண்டுமே தவிர இல்லாவிட்டால் அது இஸ்லாமிய கூட்டம் இல்லை என்று குர்ஆன் தீர்மானமாக சொல்கிறது. ஆகவே ஒரு வேறுபாடுகள் உள்ள சமூகத்தில் பசியுள்ள மனிதர்கள் இருக்க மாட்டார்கள். வேறுபாடு இருக்கும். ஆற்காடு நவாபினுடைய வசதியாக நம்ம இவனுக்கு அப்துல் காதருக்கு இருக்குது, வேறுபாடுகள் இருக்கு. ஆனால் அப்துல் காதருடைய ஏழ்மையையும் பசியையும் ஆற்காடு நவாப் கருத மாட்டார் என்று சொன்னால் ஆற்காடு நவாப் muslim இல்லை. அதுவும் எந்த சொல்லை சொன்னாலும் நம்பிக்கையாளர்களே என்று அழைத்து விட்டு தான் சொல்லணும். எந்த ஒரு சொல்லுக்கும் நம்பிக்கையாளர்களே என்று தான் கூப்பிட்டு பேசும். நம்புகிறவர்கள் ஒழுங்காக கடைப்பிடியுங்கள்.
இதுதான் இந்த இந்த வியப்பிலேருந்து தான் இந்த மொத்த புத்தகமும் பிறந்திருக்கிறது.
இந்த வியப்பிலிருந்து தான் அந்த நூல் பிறந்தது. ஆகவே ரொம்ப ஏழைகளின்பால் கொண்ட பரிவு தான் எனக்கு நபிகளிடமும் அல்லாவிடமும் பிடித்த மிகச்சிறந்த பகுதி.
இதனுடைய ஒரு நூல் அதனுடைய தத்துவ சரடை மிகவும் ஆழமாக விளக்கியதற்காக எங்களது உளமார்ந்த நன்றிகள்.